என் மகனே, என் மகளே, இது உனக்கான வார்த்தை. ஒரு நிமிடம் எனக்காக இந்த வார்த்தைகளை கேள். உன் வாழ்வில் ஜெபம் எதற்காக, ஏன் அவசியம் என்பதை நீ உணர வேண்டும். ஜெபம் ஏன் செய்ய வேண்டும் என்று நான் கூறும் வார்த்தைகளை கேள், விசுவாசி. அப்போது தேவ மகிமையை காண்பாய். ஜெபம் வெற்றி. ஜெபம் ஜெபிக்கும் நபரை மாற்றுகிறது. ஜெபம் உங்களை பாதுகாக்கிறது. ஜெபம் உங்களை கடவுளிடம் நெருங்கி வருகிறது. ஜெபம் விஷயங்களை மாற்றுகிறது. ஜெபம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஜெபம் உங்களுக்கு அமைதியை தருகிறது. ஜெபம் உங்களை ஆன்மீக ரீதியில் பலப்படுத்துகிறது. ஜெபம் உங்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் குணப்படுத்துகிறது. ஜெபம் உங்களை குறைந்த சுயநலமாக்குகிறது. ஜெபம் உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. ஜெபம் உங்களை கடவுளின் சித்தத்தில் வைத்திருக்கிறது. ஜெபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. ஜெபம் உங்களுக்கு ஆறுதலை தருகிறது. ஜெபம் குணப்படுத்துதலை கொண்டு வருகிறது. ஜெபம் உங்களை இயேசுவுக்கு சேவை செய்ய வைக்கிறது. ஆகவே இடைவிடாமல் ஜெபம் செய்யுங்கள். உங்களுக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் ஜெபம் செய்யுங்கள். இதை அநேகருக்கு பகிருங்கள். கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுடனே கூட இருக்கும். ஆமேன்.